ஹாய், வணக்கம் நட்புகளே.
வணக்கம் சொந்தங்களே.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? அப்புறம் இன்னைக்கு எங்கள் சேலஞ்ச் வந்து ஒயிட் ரைஸ் வேறு டால் ஃப்ரை தான். வெறும் டால் ஃப்ரை பார்த்துக்கங்க. என்ன ஒரு கிலோ இருக்கும், ரெண்டு பேத்துக்கும் ஒரு கிலோ இருக்கும். வேறு எனக்கு ஒரு வெங்காயம், my favourite, என்னோடய ஃபேவரட் வெங்காயம், ரெண்டு ஆம்லேட். யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன்னு இன்றைக்கி பார்க்கணும். ரெண்டு. இது வந்து எங்களோட சேலஞ்ச் நம்பர் 8, எட்டாவது சேலஞ்ச்.
இல்லை, 9.
ஆ. ஒம்பதா?
ஆ.
ஒன்பதாவது சேலஞ்சா? இது எங்களோட ஒன்பதாவது சேலஞ்ச் தான். நான் எட்டுன்னு நினச்சேன், ஒன்பதா?
9.
சேலஞ்ச் நம்பர் 9. சரியா? இன்றைக்கி யார் சாப்பிட்றோம் பார்க்கணும். எல்லாரும் பார்த்துட்டே இருங்க. ஃபுல் வீடியோ பார்க்கணும், என்ன அப்போ தான் நல்லாயிருக்கும். சரியா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். நாங்களாம் இதே மாதிரி தான் இருப்போம் அந்த காலத்தில். இதை வச்சு ஒரு வாரம் போயிட்டு வரேன் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு இந்த குழம்பு வச்சு. கொஞ்சம்
மொத்த மொத்தம் தான் இருக்கும். வெங்காயம் தனியா.
கட் பண்ணிட்டு வரட்டா?
ம்.
ம், அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம்ல? போட முடியாதா?
ஏங்க?
போனான்னா எந்திரிச்சு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்காதுல? ம்.
நாங்களாம் பிடிச்சது தண்ணியை வச்சுக்கோங்கப்பா.
ம். அப்படியே போக.
ம்.
ம்.
வா. நம்ம முன்னாடி விரட்டி சாப்பிட்றா. நீ வச்சமாவா விட்டப்படாது. பார்க்கலாம். முருங்கைக்காய். எப்படியோ சாப்பிட்றோம். இதெல்லாம் நாங்கள் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பைய பொறுமையாக சாப்பிடுவோம்.
ம்.
அந்த வீடியோக்காக 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் சாப்பிட்றோம் பட பட படன்னு.
ம்.
ரெண்டு சம்பவம்.
சாப்பிடலாம் நினைக்கிறேன்.
அப்பா, ஏற்றுவே நினச்சேன், என்ன படியா நினச்சேன், ஆனால் அள்ளி விட்டுட்டேன்.
எனக்கு குறை பெரியுது, ஒரு பறக்க மேலே ஏறிட்டு.
அதான் இப்போ சாப்பிட முடியாது. இந்த இதெல்லாம் வீடியோ வரணும். அப்பா அப்பா, சாப்பிட்டேன், ஜெயிச்சிட்டேன். The winner is Prabhu.
Prabhu.
சரி, ஓகே மக்களே, எப்படி இருந்துச்சு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முதல்ல அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க, சரியா? அப்படி எங்களுக்கு கொஞ்சம் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை, ஓகேவா? மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பிரபு.
உங்க நான் ஜென்சி.
டாடா.
டாடா.
பாய்.
பாய்.